இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி மருத்துவர் Ramadoss கல்வி அறக்கட்டளையின் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கல்வியில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக நடைபெற்ற பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் ஆண்டிற்கான பிரம்மாண்டமான பட்டமளிப்பு விழா. இந்நிகழ்வில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், வேந்தர் வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் முனைவர் ஐசரி கே கணேஷ் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். முதலாவதாக அறங்காவலர் குழு தலைவர் திரு கோ கா மணி அவர்கள், திரு மா வீரமுத்து அவர்கள் மாணவர்களின் முன்னேற்றம் குறித்து பேசிய தொடக்க உரையின் துணுக்குகள் உங்களுக்காக.
ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் கல்வியாண்டில் தொடங்கப்பெற்ற நம் கல்லூரியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் கல்வியாண்டில் பயின்ற இரநூத்தி தொண்ணூற்றி மூணு மாணவ மாணவிகள் மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் கல்வியாண்டில் பயின்ற இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகளும் சேர்த்து ஐநூற்றி பத்து இளங்கலை பட்டமும் இருபத்தைந்து முதுகலை பட்டமும் ஆக மொத்தம் ஐநூற்றி முப்பத்தைந்து மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. இவர்களுள் பெரும்பாலானோர் முதல் பட்டதாரிகள் ஆவார். திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தரவரிசை பட்டியலில் பல்கலைக்கழக அளவில் முதல், இரண்டாம், மூன்றாம், நான்கு, ஆறு மற்றும் பத்தாம் இடங்களை பெற்ற மாணவர்கள் வரிசையில் நம் கல்லூரியின் மாணவ மாணவியர் இடம்பெற்றுள்ளனர்.
ஐயா அவர்கள் அரசியல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருந்தாலும் ஏழைகளுக்கு கல்விதான் அவர்களை உயர்த்தும், அவர்கள் குடும்பத்தை மேம்படுத்தும், அவர்களால் இந்த நாட்டுக்கு உயர்ந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற முடியும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்கு கல்வி வழங்குவதே என்னுடைய லட்சியம். அதற்காக அறக்கட்டளையை தொடங்கி இங்கே கல்வி நிறுவனங்களை எல்லாம் தொடங்கியிருக்கிறார்கள். நீங்கள் எண்ணி பாருங்கள், இது காடாக இருந்த நிலம். இந்த நிலத்தில் இங்கே கட்டிடங்களை எழுப்புவதற்கு நம்முடைய அன்னையார் அவர்கள் இரவு பகலாக இங்கே அமர்ந்து இந்த கட்டிடங்களை எல்லாம் எழுப்பினார்கள். அப்படி பல்வேறு நெருக்கடியான சூழ்நிலையில் உருவாக்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் இன்று ஆள்போல் தழைத்து வளர்ந்திருக்கிறது. இது பெருமைக்குரியது. நீங்கள் படித்து பட்டம் பெற இருக்கிறீர்கள். இந்த பட்டம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த வேண்டும், உங்கள் குடும்பத்தை மேம்படுத்த வேண்டும். அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதுவும் பட்டம் பெறுகிற உங்கள் மாணவ பருவம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமான பருவம்.
இன்று நீங்கள் கல்வியில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மருத்துவத்தில், தொழில்நுட்பத்தில், இன்னும் போக்குவரத்தில், பல்வேறு நிலைகளில் அறிவியலில் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிற அதே வேளையில் உங்களை சுற்றிலும் நம்மை சுற்றிலும் தீய சக்திகளும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த தீய சக்திகளில் இருந்து நீங்கள் விடுபட்டு உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பது இந்த கல்வி நிறுவனத்தின் தாழ்மையான வேண்டுகோள். குறிப்பாக ஒழுக்கம் மிக முக்கியம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னாரே, அதைத்தான் மருத்துவரையா அவர்கள் இங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். இங்கே சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியில் படிக்கிற மாணவ செல்வங்கள், இந்த கல்வி நிறுவனங்களில் படிக்கிற மாணவ செல்வங்கள் வெளியில் சென்றால் இங்கே படித்தவர்கள் ஒழுக்கம் உள்ளவர்கள், கட்டுப்பாடானவர்கள், திறமை மிக்கவர்கள், சாதனையாளர்கள் என்று போற்றப்பட வேண்டும் என்பது ஐயா அவர்களின் லட்சியம். அந்த அளவிலே உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும், தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
pattali makkal katchi தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் பட்டமளிப்பு விழாவின் சிறப்புகள் குறித்தும் பெண் கல்வி முக்கியத்துவம் குறித்து பேசிய சிறப்புரையை காணலாம்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இன்று பட்டம் பெறுகின்ற மாணவ மாணவிகள், உங்களுடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இன்று உங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். உங்களுக்கு பட்டம் அளிப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி, பெறுவதில் உங்களுக்கு மகிழ்ச்சி. அதிலும் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே மிக மிக பின்தங்கிய ஒரு மாவட்டம். கடந்த இருபது ஆண்டு காலமாக பத்தாவது தேர்வு மற்றும் பன்னிரெண்டாவது தேர்விலே அரசு வெளியிட்ட கணக்குகளில் புள்ளி விவரங்களில் கடைசி இடத்தை தொடர்ந்து பெற்று வருகின்ற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். இது எங்களுக்கெல்லாம் மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. இந்த மாவட்டத்தில் தான் மருத்துவர் ஐயா அவர்களும் நாங்களும் பிறந்தோம். ஆனால் தொடர்ந்து கடைசி இடத்திலே வருகின்ற இந்த மாவட்டத்தை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வருவோம் என்று மருத்துவர் ஐயா அவர்களுடைய கனவு. தமிழ்நாட்டில் அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். தொழில் இல்லாத மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். கல்வியில் கடைசி விழுப்புரம் மாவட்டம்.
ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ் சொல்லுவாங்க, ஹெச்டிஐ, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ், அதுவும் கடைசி இடத்தில் இருக்கிறது. பர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் கடைசி இடத்தில் இருக்கிறது. ஆனால் ஒன்றில் மட்டும் முதன்மையில் முதலில் இருக்கிறது. டாஸ்மார்க் விற்பனையில் தமிழ்நாட்டிலேயே அதிக விற்பனை நம்ம மாவட்டத்தில் இருக்கிறது. இதெல்லாம் மனதிற்குள் அவ்வளோ வருத்தம் எங்களுக்கு. இதையெல்லாம் போக்க வேண்டும் நோக்கத்திலே தான் ஐயா அவர்களும் அம்மா அவர்களும் இந்த மண்ணை தேர்வு செய்து இங்கு இருக்கின்ற மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, ஏழை மாணவ மாணவிகளுக்கு இலவச கல்வியை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த கல்லூரிகளை தொடங்கினார் மருத்துவர் ஐயா அவர்கள். தொடக்க காலத்திலே எங்களுக்கு தெரியும், எங்களுடைய அன்னை அவர்கள் இந்த மண்ணுக்கு வந்து, இந்த மண்ணில் அப்போ வெறும் இந்த வேலி காத்தான், கருவேலம் காடு தான், உள்ளே வர முடியாது. அப்படி எங்கே பார்த்தாலும் வேலி காத்தான் காடு, பொட்டல் காடு. இந்த காட்டை அழித்து சீர் செய்து சமம் செய்து, எங்கள் அம்மா காலையிலே வந்துடுவாங்க, தைலாவரம் தோட்டத்துலேருந்து வந்துடுவாங்க. இங்கே எதுவுமே கிடையாது, ஒரு குடிசை இருக்கும். இங்கே குடிசைனா சும்மா மேலே ஒரு பந்தல், அவ்வளோதான். அதில் உட்காந்துட்டு இருப்பாங்க, வெயிலில் உட்காந்துட்டு இருப்பாங்க. எல்லாம் வேலை செய்கிறாங்களா, சரி பண்ணுறாங்களா? ஏதோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடையாது, மூன்று ஆண்டுகள் அம்மா வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு சரி செய்து சீர் செய்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எழுப்பி ஒவ்வொரு செங்கலும் அன்னை அவர்கள் இங்கே வைத்தது, கட்டியது ஒவ்வொரு கட்டிடமும். ஐயா அவர்கள் இந்த வளாகத்தில் இருக்கின்ற அத்தனை மரங்களும் செடிகளும் வைத்தது மருத்துவர் ஐயா அவர்கள். இது போன்ற நம்முடைய வேந்தர் இருக்கின்றார், அருமை நண்பர் ஐசரி கணேஷ் இருக்கின்றார். ஆனாலும் அவருக்கும் நான் சொல்கின்றேன், இந்தியாவிலே இது போன்ற பசுமையான வளாகம் எங்கேயுமே கிடையாது. காரணம், மருத்துவர் ஐயா அவர்கள் வைத்த லட்சக்கணக்கான மரங்களும் செடிகளும் இங்கே பூத்து குலுங்குகின்றன, பசுமையாக இருக்கின்றன. இந்தியாவிலே அதிக பாம் ட்ரீஸ் சொல்வது, இந்தியாவிலே அதிக பாம் ட்ரீஸ் உள்ள ஒரு கல்வி வளாகம் நம்முடைய வளாகம், பெருமைமிக்க வளாகம் நம்முடைய இந்த கல்வி கோவில் தான். சமீபத்தில் கூட மருத்துவர் ஐயா அவர்கள் ஏழாயிரம் மரங்களை ஒரே நாளிலே நட்டார். ஏழாயிரம் ஆயிரம் மரங்கள் ஒரு இடத்தில் நடுத்து அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரமும் வேறு விதமான மரங்கள்.
இப்படியெல்லாம் உங்களுக்காக உருவாக்கி கொண்டிருக்கின்றார் மருத்துவர் ஐயா அவர்களும் அம்மா அவர்களும். உங்களுடைய வேலை இங்கே வந்து படித்து பட்டம் பெற்று வாழ்க்கையிலே முன்னுக்கு வந்து உங்கள் பெற்றோர்களை நீங்கள் காப்பாற்றுவது, உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும், நம் கல்லூரிக்கு பெருமை சேர்க்க வேண்டும், இந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும், தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும். நீங்கள் இந்திய அளவிலே உலக அளவிலே பெருமை சேர்க்க வேண்டும் என உங்களை தொடர்ந்து மனதார நான் வாழ்த்துவேன். காரணம், இங்கே இருக்கின்ற என்ன எனக்கு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு மாணவ மாணவிகள் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் முதல் பட்டதாரியாக இருப்பீர்கள். தொண்ணூறு விழுக்காடு. இது எவ்வளோ பெரிய பெருமை நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு சேர்க்கிறீர்கள். அதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய விருப்பம், எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களை படிக்க வைப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு சீன பழமொழி இருக்கிறது, if you plan one year ahead, plant rice. If you plan ten years ahead, plant trees. If you plan hundred years ahead, educate all. ஓராண்டுக்கு நீங்கள் திட்டமிட்டால் நெல்லை பயிரிடுங்கள். நெல் பயிர் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம். ஓர் ஆண்டுக்குள்ளே அது பலன் நமக்கு கிடைக்கும். பத்து ஆண்டுகளுக்கு நீங்கள் திட்டமிட்டால் மரங்களை நடுங்கள். அந்த மரம் நட்ட உடனே பத்து ஆண்டுகளுக்கு நமக்கு பழங்கள் கனிகள் கிடைக்கும், நமக்கு பலன் கிடைக்கும் பத்து ஆண்டுகளில். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு நீங்கள் திட்டமிட்டால் கல்வியை கொடுங்கள். ஏன்னா ஒரு முறை கல்வி கொடுத்தா அடுத்தடுத்து அடுத்து அடுத்தடுத்து அடுத்த தலைமுறைகளுக்கெல்லாம் தொடர்ந்து செயின் ரியாக்ஷன். அதிலையும் பெண்களுக்கு கல்வி கொடுத்தா போதும், நிச்சயமாக தமிழகம் முன்னேறும். ஏன்னா ஒரு ஆண் படித்தால் அவன் மட்டும் படித்த மாதிரி தான், எனக்கு தெரியும், சுயநலம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே படித்த மாதிரி இருக்கும். ஏனால் பொதுநலம், அந்த பெண்ணின் மனது பொதுநலம். அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். இங்கே எத்தனையோ பெண்கள் இங்கே பட்டம் வாங்க வருகை வருகை தந்திருக்கிறீர்கள். இதோட உங்களை படிப்பு நிறுத்த போகிறது கிடையாது. இதுக்கு மேலேயும் படிக்கணும், வேலையும் செய்யணும். போங்க, the world is there for you to conquer. Go out to the world and conquer and be successful in whatever venture you do. கடவுள் என் முன்னாடி வந்து எனக்கு வரம் கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு வாரம் என்ன சொல்லுவேன், என்னுடைய கல்லூரி காலத்தை கொடுங்க கடவுளேன்னு சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய கல்லூரி காலத்தில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சியான காலம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வசந்த காலம் என்பது கல்லூரி காலம் தான். வசந்த காலம்னா என்ன? ஸ்ப்ரிங்.
அதுதான் கல்லூரி காலம். மகிழ்ச்சியா, எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, எந்த பொறுப்பும் கிடையாது, படிக்கணும் அவ்வளோதான். அதை முடித்த பிறகுதான் நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், எங்கே பண்ண போகிறோம், எங்கே வேலையை பண்ண போகிறோம், அடுத்த படிப்பு பண்ண போகிறோமா. இங்கே பெண்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு கோரிக்கை, உங்கள் பெற்றோருக்கும் கோரிக்கை, தொடர்ந்து படியுங்க. இல்லை பட்டம் முடிச்சிச்சு என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு எண்ணம் இருக்கலாம். ஆனாலும் அதற்கு மேலே படியுங்க. சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள். எங்களுக்கெல்லாம் பெருமை சேருங்கள். ஐயாவுக்கும் பெருமை, அம்மாவுக்கும் பெருமை சேருங்கள், இந்த மண்ணுக்கு பெருமை சேருங்கள். அதுதான் எங்களுடைய நோக்கம். Go out to the world, conquer the world. நீங்கள் எங்களுக்கு அதுதான் செய்கின்ற நன்றியாக நான் பார்க்கின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் பெரிய அளவில் வர வேண்டும், பெரிய அளவில் வர வேண்டும். வந்து சாதித்து you should succeed in whatever you do. மீண்டும் இங்கே பட்டம் பெறுகின்ற அத்துணை மாணவ மாணவிகளுக்கும் எல்லாத்துக்கும் மேல் உங்களுடைய பெற்றோருக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும், வாழ்த்து சொல்லணும். ஏன்னா அவங்க தான் எப்படியோ சில நிறைய பெற்றோர்கள் நான் படிக்கல, என் பிள்ளைங்க படிக்கணும், எப்படியாவது படிக்கணும், கடன் வாங்கி படிக்கணும். ஆனால் உங்களுக்கெல்லாம் கடன் வாங்கி படிக்கிற அளவுக்கு இங்கே உங்களுக்கு சுமை ஐயா கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு கட்டணமே மிக மிக குறைவான கட்டணம், நிறைய பேருக்கு இலவச கட்டணம். அதனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு சுமை, பொருளாதார சுமை நிச்சயமாக ஐயாவும் அம்மாவும் நாங்களும் கொடுக்க மாட்டோம். அதனால் அந்த எண்ணம் மனதில் வைத்து நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்கள் போ இருக்க வேண்டும். வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள்.
வேந்தர் வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் முனைவர் ஐசரி கே கணேஷ் அவர்கள் பட்டங்கள் வழங்கி மாணவர்கள் அடைய வேண்டிய கனவுகள் குறித்து பேசிய வாழ்த்துரைகளை காணலாம்.
மாணவர்களாகிய உங்கள் எல்லோருடைய கனவு இந்த பட்டமளிப்பு விழா. நீங்கள் எல்லோரும் கல்லூரிக்கு முதலாம் ஆண்டில் சேர்ந்திருக்கும் போது உங்களுடைய மூன்றாவது ஆண்டு சீனியர்கள் எல்லாம் பட்டம் பெற்றிருப்பதை பார்த்திருப்பீர்கள். நீங்களும் அந்த நாளை என்று வருமோ என்று நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். அந்த நாள் இன்று உங்களுக்கு வந்திருக்கிறது. இன்றோடு இந்த கல்லூரி நாட்கள் உங்களுக்கு முடிவது என்பதை எண்ணும்போது உங்களுக்கு சில கஷ்டமாக இருக்கும். ஆயினும் நீங்கள் இந்த கல்லூரி நாட்களை பற்றி டாக்டர் அன்புமணி சொன்னார். அந்த மாதிரி ஒரு நாட்கள் நிச்சயமாக வரவே வராது.
அது வந்து இன்றும் என்னையும் கேட்டால் நான் பச்சையப்பன் கல்லூரியில் படித்த நாட்களை தான் நான் கூறுவேன். அந்த மாதிரி அந்த கல்லூரி நாட்கள் தான் நம்முடைய லைஃப்லேயே பெஸ்ட் பார்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாட்களிலே நீங்கள் இப்போது இருந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இங்கே படித்துவிட்டு பட்டம் பெற்றுவிட்டு மற்றும் சென்று நீங்கள் இருக்கக்கூடாது. ஒரு நல்ல வேலை வாய்ப்பை பெற வேண்டும். உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். உங்கள் குடும்பத்தார், உங்கள் தந்தையார், தாய் தந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைத்திருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியும். பள்ளியிலே படிக்கும்போது உங்களுடைய அப்பா அம்மா உங்களை பார்த்து கொண்டிருப்பார்கள். கல்லூரிக்கு வரும்போது பேராசிரியர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். இன்றைய தினம் நீங்களே உங்களை பார்த்து கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க வேண்டிய வேலை வந்திருக்கிறது. உலகத்திலே எவ்வளவோ தடைகள் இருக்கும், அதையெல்லாம் மீறி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நீங்கள் அதுவும் இந்த கல்லூரியிலே படித்து ஐயா அவர்கள் உங்களுக்கெல்லாம் மிக குறைந்த கட்டணத்திலே கல்வியை கொடுத்திருக்கிறார்கள். அதை நீங்கள் பெற்றதன் விலம் இந்த கல்லூரியினுடைய பேரையும் ஐயாவுடைய பேரையும் நீங்கள் நல்ல ஒரு நிலைமைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்வதிலே கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு அப்பா கிடையாது, எனக்கு அப்பா வந்து ஐயா தான். அதனால் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை செய்யறதுக்கு நான் காத்து கொண்டு இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்வதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரி ஐயா வந்து மது பழக்கம் இருக்கக்கூடாது, மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறவர் இன்னைக்கு அதை அச்சீவும் பண்ணியிருக்கிறாரு. அவர் வழியில் அருமை சகோதரர் அன்புமணி டாக்டர் அவர்களும் அதை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் இங்கே ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். எனக்கு இன்றைக்கி ஐம்பத்தேழு வயசு ஆகுது, இத்தனை டிகிரி முடிச்சிருக்கேன், இத்தனை காலேஜ் ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் இதுவரைக்கும் நான் புகை பிடித்தது கிடையாது, ஒரு மதுவை டேஸ்ட் கூட பண்ணது கிடையாது. அதனால் ஐயா வழியில் நான் வந்துட்டுருக்கேன். ஐயா வந்து உலகுக்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாரு. இதை வந்து இந்த நாடு அதை புரிந்து கொண்டு ஐயாவுக்கு உரிய மரியாதை, அதாவது ஐயாவுக்கு ஒரு பாரத் ரத்னா பட்டம் வந்து இந்திய அரசு வழங்க வேண்டும். அதற்கு நாமெல்லாம் சேர்ந்து அதற்குண்டான வேலையை ஆயத்தமாக இறங்க வேண்டும்.
pattali makkal katchi நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் மாணவ மாணவிகளின் கல்வி பயன்கள் குறித்து பேசிய பட்டமளிப்பு விழாவின் பேருரையை கண்டு மகிழலாம்.
மாணவ செல்வங்களே, உங்களையெல்லாம் வெறும் மாணவர்கள் மாணவிகள் என்று சொல்வதை விட செல்வங்கள், இந்த நாட்டினுடைய செல்வங்கள்.
இந்திய நாட்டின் தமிழ்நாட்டினுடைய செல்வங்கள் நீங்கள். உங்களுடைய பெற்றோர்கள் இருந்த நிலை, உங்களுடைய முன்னோர்கள் இருந்த நிலை, அதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்து ஒழுக்கத்தோடு நீங்கள் கல்வி கற்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஐசரி கணேஷாக வர முடியும், வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அது ஆரம்ப பள்ளியாக இருந்தாலும், நடுநிலை பள்ளியாக இருந்தாலும், அல்லது கல்லூரி வேறு எதுவாக இருந்தாலும், நான் அதை கல்லூரி, காலேஜ், ஸ்கூல் என்று சொல்லுவதில்லை. எங்கிருந்தாலும் அது ஒரு கல்வி கோயில். அதனாலே தான் இதை என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தபோது சரஸ்வதி அம்மையாரால் உருவாக்கப்பட்ட, அவருடைய உழைப்பால் உருவாக்கப்பட்ட இதை அவர் பெயராலே சரஸ்வதி கல்வி கோயில் என்று, சரஸ்வதி சட்டக்கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி என்று பெயர் வைத்தோம். கணேஷ் சொன்னார், நான் மதுவை தொட்டதில்லை, புகையை பிடித்ததில்லை. ஒரு உயர்ந்த மனிதனுக்கு லட்சணம் எதுவென்று சொன்னால் இந்த இரண்டும் தான். ஆக கணேஷ் அவர்கள், ஐசரி கணேஷ் அவர்கள் ஒரு உயர்ந்த மனிதர். ஒரு காலத்திலே வண்டிமையை தேடி கைநாட்டு வைத்த அந்த காலம், அந்த காலத்திலே நான் வாழ்ந்திருக்கிறேன், தொடர்ந்து வாழ்ந்து வருகிறேன். எண்பத்தைந்து வயது. ஆனாலும் என்னுடைய இந்த கல்வி தாகம் குறையவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். ஐஸ்வர்யா என்ற ஒரு பெண் மிக மிக பிற்படுத்தப்பட்ட மாவட்டத்திலே பிறந்த, கடலூரிலே பிறந்த, ஒரு கிராமத்திலே பிறந்த அந்த பெண் இந்தியாவிலேயே இருபத்தி ஆறாவது இடத்தை ஐஏஎஸ்ஸிலே பிடித்து தமிழ்நாட்டிலே ஐஏஎஸ்ஸுக்கு அதிகாரியாக வந்த அந்த பெண், அந்த பெண்ணுக்கு நான் வாழ்த்து சொல்லும்போது அவர் சொன்னார், ஐயா, நான் ஐஏஎஸ் ஆனது உங்களால் தான் என்று சொன்னார். எப்படியம்மா என்று கேட்டேன்.
ஐஏஎஸ்ஸில் கூட ரிசர்வேஷன் இருக்கா என்று அவரிடம் கேட்டபோது, ஐயா ஐஏஎஸ் எழுதுவதற்கு ஒரு பட்டம் வேண்டும், அந்த பட்டத்தை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெற்றேன், அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் எனக்கு எம்பிசி கோட்டாவில் கிடைத்தது, அதனாலே நான் நன்றாக படித்ததினாலே அதன் பிறகு ஐஏஎஸ் எழுதினேன், நான் தேர்வானேன் என்று சொன்னார். ஆக உங்களுக்கு இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்வது, நீங்களெல்லாம் அது போன்ற உச்சத்தை தொட வேண்டும். ஐஏஎஸ், ஐபிஎஸ். இந்த சரஸ்வதி கல்வி கோயிலிலே பயின்ற மாணவர்கள் உலகெங்கிலும் வாழ்கின்ற நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளிலே அவர்கள் பணியாற்றுகிறார்கள், வேலை செய்கிறார்கள் என்று பேசப்பட வேண்டும். இங்கே தமிழ்நாட்டிலே, இந்திய நாட்டிலே பல்வேறு தொழிற்சாலைகளுடைய தொழிலதிபர்கள் இவர்கள். இப்பொழுது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்ந்து விட்டிருக்கின்ற இந்த காலத்திலே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்திருக்கின்ற இந்த காலத்திலே, அதையெல்லாம் அதைவிட அதிகமாக நாங்கள் கண்டுபிடிக்கப் போகின்றோம் என்று சபதம் எடுக்க வேண்டியவர்கள் நீங்கள், சாதிக்க வேண்டியவர்கள் நீங்கள். இதையெல்லாம் பார்த்து ஐஸ்வர்யாவுடைய பெற்றோர்கள் எவ்வளவு மகிழ்ந்திருப்பார்கள் ஐஏஎஸ் பாஸ் பண்ணும்போது. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் மகிழ வேண்டும். அதனால் அதற்கு இது இந்த சரஸ்வதி கல்வி கோயில் ஒரு உந்து சக்தியாக உங்களுக்கு இருக்க போகிறது, இருக்க வேண்டும். அதனாலே சிறப்பாக நீங்கள் கல்வி பெற்று கல்வியிலே கவனம் செலுத்தி, அதை விட ஜி கே மணி சொன்ன மாதிரி ஒழுக்கம், உயிரை விட மேலானது ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தோடு கல்வி கற்க நீங்கள் வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.